கொஞ்சம் பொறாமை அடைகிறேன். அது காட்சி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் இப்பொழுது தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து பொறாமை அடைகிறார்கள், இந்த மாநிலத்தில் பிறக்காமல் போய்விட்டோமே என்று. நீங்க தாய் உயர்ந்தவள். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற பொழுதே பரிந்தெடுத்து செய்ய இருகை புறத்திலேந்தி இனி கனகமுலை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேனோ என்று ஒரு துறவி கூட தாயை விட்டு கொடுக்காத ஒரு மாநிலம் தான் இந்த மாநிலம். ஆனால் தாய்க்கு நிகராக ஒரு தந்தையால் செயல்பட முடியுமா என்று கேட்டால் முடியும். என் அன்பிற்குரியவர்களே, 10 மாதம் சுமப்பவள் தாய் தான். ஆனால் முதல் எழுத்து இனிஷியல் யாருக்கு போடுறாங்க? 10 மாசம் நாம தானே சுமக்கிறோம். பிரசவ வலி என்று உலகத்தின் பெரிய வலியை நாம தானே அனுபவிக்கிறோம். ஆனா ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கும் போது பையனுக்கு என்ன இனிஷியல் முதல் எழுத்துன்னு கேட்டா என்ன சொல்லுவான்? அப்பா பேரை தான் சொல்லுவோம். ஏன் தெரியுங்களா? தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். பெத்தது வேணா நீயா இருக்கலாம், சபையிலே ஒரு சான்றோனாக நிற்க வைக்கக்கூடிய தகுதி ஒரு தந்தைக்கு தான் உண்டு. அவருடைய உழைப்புக்கு தரக்கூடிய மரியாதை அது. நம்ம பேருக்கு முன்னாடி அப்பா பேர் இருக்குன்னா அது அப்பாவின் உழைப்புக்கு தரக்கூடிய மரியாதை. ஏன் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை தந்தை என்று சொல்லுகிறோம் தெரியுமா? தன்னை உருக்கி நம்மை உருவாக்குகிற அந்த உயிருக்கு பேர்தான் தந்தை என்று சொன்னால், மிசா தீயிலே குளித்து அடக்குமுறை என்கிற உளியால் செதுக்கப்பட்ட தந்தை தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள். நீங்க பொதுவா இந்த அம்மாங்கிற சொல்ல எப்ப தெரியுமா சொல்லுவோம்? வலி வரும்போது தான் சொல்லுவோம். அதுவும் நீங்க எங்கேயாவது இந்த பிரசவ வலி இருக்கிற வார்டு பக்கமா கிராஸ் பண்ணி பாருங்களேன், ஐயோ அம்மா ஐயோ அம்மாங்கிற சத்தம் கேட்கும். கேட்குமா? வலி வந்தா அம்மா அம்மான்னுவோம். அப்பாங்கிற வார்த்தை எப்ப தெரியுமா சொல்லுவோம்? வலி நம்மளை விட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா சரியாயிடுச்சுதான். அதனால் தான் தமிழ்நாட்டினுடைய வலிகளை தீர்த்தவர், அதனால் அவர் அப்பா என்று இன்றைக்கு பிள்ளைகள் கூப்பிடுகிறார்கள். எங்க என்னங்க காலையில எந்திரிச்சு இந்த குழந்தைங்க சாப்பிட்டு வருதா சாப்பிடாம வருதாங்கிறத யாருங்க பாப்பா? தாய் உள்ளத்தோடு கருணை உள்ளத்தோடு ஒரு அம்மா ஒவ்வொரு நாளும் பார்ப்பாள். ஆனால் ஒருவேளை அந்த குழந்தைக்கு வீட்டிலே உணவு தரக்கூடிய வசதி இல்லை என்று சொன்னால், என் பிள்ளைகளை நீங்கள் கவலைப்படாதீர்கள், இதோ நான் வேட்டி சட்டை அணிந்த தாயாக இருந்து உங்களுக்கு காலை உணவை தருகிறேன் என்று காலை உணவை தந்த இந்த முதல்வரை நாம் பிறந்த நாளிலே பாராட்டாமல் வேறு என்னங்க நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிட போகுது. நான் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் அத்துணை பேருக்கும் சொல்லுகிறேன், இந்த உலகத்தின் மிக உயர்ந்த செல்வம் எது, இந்த உலகத்தின் மிக நிரந்தரமான செல்வம் எது என்று கேட்டால், அதுவும் குறிப்பா பெண்களுக்கு. நீங்க ஆண்கள் எப்படியோ போங்க, நீங்க ஆண்களுக்கு ஆதி காலத்துல இருந்தே படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனா படிக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். 15 வயசாவது என் பையனுக்கு கதை சொன்னாதான் தூங்குறான். ஒரு அப்பா, இன்னொரு அப்பா சொன்னார், உன் பையன் பரவாயில்ல, என் பையனை படின்னு சொல்ல தூங்கிடுவான், அவன் படின்னு சொன்னாலே தூங்கிடுவான் அவன். அப்போ நீங்க ஆதி காலத்துல இருந்து நீங்கள் காலம் காலமாக அந்த வழி தெரியாதவர்கள். ஆனால் ஏன் இன்றைக்கு நாங்கள் பெண்கள் எல்லா காலகட்டத்திலையும், அது 10வதா இருக்கலாம், 12வதா இருக்கலாம், எல்லா தேர்வுகளிலுமே முதல் மதிப்பெண்ணை பெறுகிறோம் தெரியுமா? அந்த கல்வி எங்களுக்கு எட்டாத கனியாக இருந்தது. அதை எட்டும்படி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை வரலாறு சொல்லுகிறது. பெண்களுக்கு பெரிய பாதுகாப்புங்க அது. AK-47 கிடையாது. என் பக்கத்துல பீரங்கி இருக்கு, அது எனக்கு பெரிய பாதுகாப்பா? எத்தனை நாள் கொடுக்கும் உங்களுக்கு அது பாதுகாப்பு? உலகத்தின் பெரிய பாதுகாப்பு பெண்களுக்கு, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் கற்கிற கல்விதான் உங்களுக்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறார் முதல்வர். ஒருவேளை உங்களால் பள்ளிக்கூடம் வரைக்கும் தான் உங்கள் பெண் பிள்ளையை படிக்க வைக்க முடிகிறது. இதுல நிறைய மூட நம்பிக்கை உண்டு நம்ம பெண்களுக்கு. ஐயோ பொம்பளை பிள்ளை நிறைய படிச்சுட்டா அதுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை தேடணும். இதெல்லாம் ஒரு கஷ்டமா? மாப்பிள்ளை தேடுறது ஒரு கஷ்டமா? அதுக்காக படிக்க வைக்க கூடாதா? முதல்வர் பார்த்தாரு, நீ எந்த காரணம் தட்டும் என் பெண் பிள்ளையை படிக்காமல் நிறுத்தி வைத்து விடவே கூடாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் போய்விட்டது. இதோ என் பெண் பிள்ளைகள் அரசு பள்ளியிலே +2 முடிச்சிட்டாங்களா, வா என் கண்மணிகளா, உயர்கல்விக்கு புதுமை பெண் திட்டம் என்று 1000 ரூபாய் நான் தருகிறேன், அப்பா தருகிறேன், நீ படி என்று சொல்லக்கூடிய முதல்வராக இருக்கிறார். பெண் பிள்ளைகள் இன்றைக்கு உயர்கல்வியிலே அதிகமாக படிக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டில் உயர்கல்வியினுடைய சதவீதம் இந்தியாவில் முதலிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அதை கொண்டு வந்து சேர்த்தவர் அவர். அவரை ஏன் நாம் தாயுள்ளத்தோடு கூடிய முதல்வர்னு சொல்றோம் தெரியுங்களா? நீங்க ஒரு அம்மாவுக்கு தாங்க தெரியும், குழந்தை பெத்த உடனே அதை ஒரு 6 மாசத்துல விட்டுட்டு வேலைக்கு போறா பாருங்க, அவளுக்கு தாங்க தெரியும் அந்த வலி. ஐயோ குழந்தை என்ன பண்ணுதோ, தூங்குச்சோ, சாப்பிட்டுச்சோ, அம்மா பார்த்தாளா, மாமியார் பார்த்தாங்களா, நாத்தனார் பார்த்துச்சா அப்படின்னு அந்த வலி இருக்கு பாருங்க. ஒரு குழந்தைய விட்டுட்டு போற தாய்க்கு தான் தெரியும். அந்த வலியை வேற யாராலும் உணர முடியாதுங்க. ஆனால் ஒரு ஆணால் அதை உணர முடிகிறது என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கிறது. பெண்கள் வேலை செய்கின்ற போது அவர்களுக்கு பேறுகால விடுப்பாக இதோ நான் தருகிறேன், ஓராண்டு காலம் நீ வீட்டிலே இருந்து உன் பிள்ளையை நீ கவனித்துக் கொள் என்று உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் பொழுதெல்லாம் அன்பையே சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் நமக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோவில். அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை. அதை ஒத்துக்கொள்வதே நேர்மை என்று இந்த 12 மாதம் உனக்கு விடுப்பு, பேறுகால விடுப்பு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா பெண்களும் நன்றி சொன்னாலும் குறிப்பா ஒரு துறையை சார்ந்த பெண்கள், நாங்கள் காலம் காலமாக அவருக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கிறோம் என்று சொல்றாங்க. ஏன்னா நாங்கள் நட்பாக எல்லோரோடும் பழகுகிறவர்கள், எங்களுக்கு எல்லா துறையிலும் நட்புகள் உண்டு. குறிப்பா காவல்துறை அந்த நண்பிகள் சொல்லுகிறார்கள், இவ்வளவு காலம் நாங்கள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் என்று சொன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுங்களா? நீங்க இந்த சாலையில பாதுகாப்பு பணி என்று 7 மணி நேரம் 8 மணி நேரம், அதுவும் ஒரு பெண், அவளுக்கு இயற்கை உபாதைகள் அதிகங்க. ஒரு ஆணை விட ஒரு பெண்ணுக்கு இயற்கை சிக்கல் அதிகம். ஆனால் அந்த மாதிரி காலகட்டங்களெல்லாம் அவ ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஒரு இடத்திலே நின்று தண்ணி குடிக்காம, இயற்கை அழைப்பு, தமிழ்ல சொல்லணும்னா நேச்சுரல் கால்ஸ் அப்படி சொன்னாதான் நமக்கு புரியும், அதற்கு கூட போவதற்கு வழி இல்லாமல் நின்று கொண்டு இருந்த அந்த பெண் காவலர்களுக்கு தாயின் கருணை உள்ளத்தோடு சொல்லுகிறார், நீண்ட நேரம் காவல் சாலைகளிலே பெண்களுக்கு இனி இடுதல் கூடாது என்கின்ற ஒரு மிகப்பெரிய பரிந்துரையை அவர் செய்கிறார். அது மட்டும் இல்லைங்க, பெண் காவலர்களுக்கு அவர் சொல்றாரு, அம்மா நீ குழந்தை பெத்துட்டியா, ஒரு வருஷம் இருந்து வீட்டில் பாத்தியா, அது மட்டும் போதாது, இதோ நான் உனக்கு சலுகைகள் செய்கிறேன், நீ விருப்பப்படுற இடத்திற்கு, அது உன் தாய் வீடா இருக்கலாம், இல்லை உன் வீட்டுக்கார் வேலை செய்யற இடமா இருக்கலாம், நீ விருப்பப்படுற இடத்துக்கு நீ டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு போய் 3 வருஷம் அங்க உட்காந்து உன் பிள்ளைய நல்லா வளர்த்து இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுமா. ஏன் தெரியுமா? அடுத்த தலைமுறையை நம்பிதான் தமிழ்நாடு இருக்கிறது. அதை சரியாக உணர்ந்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். தேர்தலுக்காக பணி செய்பவர் இல்லைங்க அவர், அடுத்த தேர்தலை நோக்கி பணி செய்பவர் அல்ல, அடுத்த தலைமுறையை நோக்கி பணி செய்யக்கூடியவராக நமக்கு அவர் இருக்கிறார். நான் அவரை வியந்து பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாக இருந்திருக்கலாம், அவர் சிரமப்படாமல் இருந்திருக்கலாங்க, அவர் நினைத்ததை சாதித்திருக்கலாம், இந்த உலகத்தினுடைய அதி உற்சாகமான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவருடைய வரலாற்றை நாம் படித்தால் நமக்கு வியப்பாக இருக்கிறது. இவர் மிசா கொடுமையை அனுபவித்து வெளியே வந்தபோது தியாகியானார். 1000 விளக்கில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக போது தளபதியாக மாறினார். சென்னை மாநகராட்சியின் அரியணையை அலங்கரித்த போது மாநகர தந்தையாக மாறி போனார். தமிழ்நாட்டின் அரியணையை இன்றைக்கு அவர் அலங்கரிக்கின்ற போது தமிழர்களுக்கெல்லாம் தந்தையாக இன்றைக்கு அவர் இருந்து கருணை பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் ஒன்றிய அரசினுடைய அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை எத்தனையோ மாநிலங்களுடைய முதல்வர்கள் எதிர்க்கிறார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் இரும்பு கரம் கொண்டு அவர்களுக்கெல்லாம் தலைவராக முன்னின்று படைத்தளபதியாக நின்று இன்றைக்கு எதிர்க்கிறார் என்று சொன்னால் அது அத்தனையும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழர்களுக்காகவும் அவர் செய்யக்கூடிய பணி. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று பணி செய்யக்கூடிய அந்த மாமனிதர் இன்னும் இன்னும் பல நூற்றாண்டுகள் வாழ்ந்து நம்மை காக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.